அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இதுதான் இணைவைப்பு என்ற தொடர் காணொலியில் இது பாகம் ஐந்து, அல்லாஹுக்காகவே நேசிப்பது சம்பந்தமான ஒரு காணொலி. நாம் யாரை நேசித்தாலும் சரி, யார் மேலே நம்ம அன்பு வச்சாலும் சரி, அது அல்லாஹ்வுக்காக மட்டும்தான், அல்லாஹ்வுக்காக தான், அல்லாஹ்வுக்காக மட்டும்தான் என்பதை தெல்ல தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் மனைவியை நேசித்தாலும், தாய் தந்தையை நேசித்தாலும், பிள்ளைகளை நேசித்தாலும், எதை யாரை நேசித்தாலும் சரி, அது அல்லாஹ்வுக்காக தான் என்ற உறுதிப்பாடு இருக்க வேண்டும். அப்போ அந்த உறுதிப்பாடு நம்மக்கிட்ட வந்துருச்சுன்னா யாரை நேசிக்க வேண்டும், எதற்காக நேசிக்க வேண்டும் என்ற அடிப்படைகளும் தன்னால் வந்துடும். எனவே அல்லாஹ்வை நேசிப்பது போல் மற்றவர்களை நேசிப்பது கூடாது. வேறு யாரையும் அது போல நேசிக்க கூடாது. இறை நம்பிக்கையாளர்கள் அல்லாஹுவை அதிகமாக நேசிப்பார்கள். யாரையும் நேசிக்காத அளவிற்கு நேசிப்பவர்கள். துன்பம் வந்தாலும் இன்பம் வந்தாலும் அல்லாஹுவையே நினைவு கூற வேண்டும். ஆனால் தரீக்காவாதிகளும் கபர் வழிபாட்டுக்காரர்களும் அல்லாஹுவை மட்டும் நினைவு கூற வேண்டிய இடங்களில் நேரங்களில் மொஹிதீனையும் முஹையதீனையும் அப்துல் காதிர் ஜெயிலானியையும் நினைக்கிறார்கள். வீட்டு சுவர்களிலும் கடிதத்தை துவங்கும் போதும் யா முஹிதீன் யா ரசூலுல்லா என்றும் எழுதுவார்கள். இதையே திருக்குறளா திக்ருகளாகவும் கூறுபவர்களும் அவர்களில் இருக்கிறார்கள். எப்போ பார்த்தாலும் திக்ரு பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அல்லாஹ்வை நேசிப்பதை விட அடியார்களை இவர்கள் நேசிக்கின்ற காரணத்தினால் இப்படிப்பட்ட இழி செயல்களை அவர்கள் செய்து வருகிறார்கள். இது முழுக்க முழுக்க இணை வைக்கும் சிறுக்கு என்ற காரியம். அல்லாஹுவை பல கடவுள்களை கற்பனை செய்து அல்லாஹ்வை விரும்புவது போல் அவர்களை விரும்புவோரும் மனிதர்களில் உள்ளனர். அநீதி இழைத்தோர் வேதனைக்கு கா வேதனையை காணும் போது அனைத்து வல்லமையும் அல்லாஹ்வுக்கே என்பதையும் அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பவன் என்பதையும் அவர்கள் கண்டுகொள்வார்கள் என்று இரண்டாவது அத்தியாயம் நூற்றி அறுபத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் மூன்று தன்மைகள் அமைய பெறாத எவரும் இறை நம்பிக்கையை சுவையை உணர முடியாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, ஒருவரை நேசிப்பதானால் அது அல்லாஹ்வுக்காகவே நேசிப்பது, இறை மறுப்பிலிருந்து அல்லாஹ் காப்பாற்றிய பின் மீண்டும் அதற்கு திரும்புவதை விட நெருப்பில் வீசப்படுவதையே விரும்புவது, அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் மற்ற எதையும் விட அவருக்கு அதிக நேசத்துக்குரியவர்களாகவும் இருக்குது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இது புகாரில் ஆறாயிரத்தி நாற்பத்தி ஓராவது ஹதீஸாக.